வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் வாழைப்பழங்கள் வியாபாரம் செய்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் எப்படி உள்ளது? திரு அங்கமுத்து, வாழைப்பழம் வியாபாரி, மணப்பாறையிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் வாழைப்பழங்கள் சாகுபடியில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. தமிழ்நாட்டில் நேஷனல் பனானா ரீசர்ச் சென்டர், தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. வாழைப்பழங்கள் தூய்மையாகவும் தரமாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும். வகைகள்: பூவன் பழம், நேந்திரம், ரஸ்தாளி, செவ்வாழை, மலைவாழை, பச்சை நாடா, கற்பூரவள்ளி, ஏலரிசி ஆகிய வகைகளான வாழைப்பழங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் வாழைப்பழங்களை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழை இலை ஆகியவற்றையும் ஏற்றுமதி செய்யலாம். வாழைக்காயை மதிப்பு கூட்டி பவுடர் செய்தும் ஏற்றுமதி செய்யலாம். அப்படி ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் வாழைப்பழங்களை ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் Agriculture and Processed Food Products Development Authority, வேளாண் மற்றும் பதப்படுத்த உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம் அப்பேடாவில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் வாழைப்பழங்களை தூய்மையாகவும் தரமாகவும் சுவையாகவும் ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள்: 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 28/2/2024 புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.